ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சாமானியன் ஒரு படம், அந்த படத்தோடைய ஆடியோ லான்ச்சு வடபழனி கமலா தேட்டரில்.
அவருடைய
அந்த கமலா தேட்டருடைய முன் வளாகமே பார்த்தா ஜே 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 ஜேன்னு ஒரே கூட்டம். அப்போ தான் நினச்சேன் நான் உண்மையிலேயே வந்து ராமராஜன் ஃபீல்ட் அவுட் ஆகலை, அவராக ஆக்கினார் ஃபீல்ட் அவுட்டு. ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு ஒரு மேக்கப் இல்லாமல் ஒரு தாயத்தை மாதிரி கட்டிக்கிட்டு ஒரு மாடு பால் கறக்கலை அப்படின்றதுக்கு அந்த மாட்டை வந்து பாட்டு பாடி பால் கறக்கிற ஒரு கேரக்டரு. ஏன்னா ஒரு இளையராஜா சார் இல்லைன்னா நான் இல்லை, அது உண்மையாக ஒத்துக்கணும். அது ஒரு மனசு. ராமராஜனுடைய படங்களுக்கு, பெரும்பான்மையான படங்களுக்கு இட்டு காரணம் வந்து இளையராஜான்ற அந்த இசைஞானியோடைய இசை தான் ஒரு காரணம். கரகாட்டக்காரன் வெற்றிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓடிச்சு அந்த படம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. கரகாட்டக்காரன் படத்துக்கு அப்புறம் ராமராஜன் செல்கிற இடமெல்லாம் வந்து பெரும் கூட்டம். ரஜினியை தாண்டி ஒரு ரூபா அதிக சம்பளம் வாங்குறார், அதிகம் சம்பளம் கொடுக்குறாங்க. கால் ஷீட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என் வீட்டுக்கு வந்து முறைப்படி பொண்ணு கேட்கணும். அந்த இடத்தில் ராமராஜன் அவமானப்படுத்தப்படுகிறார்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சினிமா பற்றின பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்க senior journalist Cheyyaru Balu sir தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
சார், தமிழ் சினிமாவில் தொலைந்து போன மார்க்கெட் இழந்த நிறையா நடிகர்கள் பற்றி நம்ம தொடர்ந்து நிறைய நேர்காணலில் பேசி வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு யாரை பற்றி நம்ம கேட்கணும், நானும் சரி நேயர்களுக்கும் சரி தெரிஞ்சுக்க யாருன்னா, ஒரு கரகாட்டக்காரனாக தமிழ் சினிமா ரசிகர்கள் மனசில் இடம் பிடிச்சு, அதுக்கப்புறம் ஒரு மாட்டுக்கிட்ட இருந்து பாலை கறந்தா மக்கள், அதாவது பட்டி தொட்டியெல்லாம் போய் ரீச் ஆகலாம் அப்படிங்கிறது வந்து இவர்கிட்ட இருந்தால் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு தான் ரசிகர் மனசில் இடம் பிடிச்ச ராமராஜன், மக்கள் நாயகன் அப்படின்னு செல்லமாக பட்டம் கொடுத்து அழைக்கக்கூடிய ராமராஜன் பற்றி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். யார் இந்த ராமராஜன், எப்படி வந்தார் சினிமாக்குள்ளே, எங்கே தொடங்குச்சு அவரோட சினிமா வாழ்க்கை?
இல்லை, நீங்கள் ஒரு இன்ட்ரோ ஒன்று கொடுத்துருந்தீங்க. தொலைந்து போன அல்லது வந்து காணாமல் போன ஏதோ ஒன்று ஃபீல்ட் அவுட்டான நடிகர்கள் பற்றி நம்ம பேசிக்கிட்டு வரோம் அப்படின்னு. நான் கூட அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சாமானியன் ஒரு படம், அந்த படத்தோடைய ஆடியோ லான்ச்சு வடபழனி கமலா தேட்டரில் நடந்தது.
அவருடைய ஆமாம் 49வது படம்னு சொல்கிறாங்க.
49வது படம். அந்த ஆடியோ லான்ச்சு 5:30 மணிக்குன்னு போட்டிருந்தாங்க. நான் ஒரு வேலையாக அந்த 3 மணிக்கு போகும்போது அந்த மெட்ரோ ரயில் பிரிட்ஜு கட்டியிருக்காங்க இல்லைங்களா, அது கீழே அவ்வளோ வேனு ஃபுல்லாக. அந்த வேனில் வந்து வெளியூர்லேருந்து வந்த வேனுங்க. அந்த வேனில் வந்து தூத்துக்குடி மாவட்டம் ராமராஜன் ரசிகர் மன்றம், வேலூர் மாவட்டம், இந்த இது ஒரே வரிசையாக நின்று இருக்குது. அங்கேருந்து போலீஸ் வந்து அப்புறப்படுத்தி வேறு வரதுக்கு டிராஃபிக் ஜாம் ஆகுது. அந்த கமலா தேட்டருடைய முன் வளாகமே பார்த்தா ஜே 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 ஜேன்னு ஒரே கூட்டம். அப்போ தான் நினச்சேன் நான் உண்மையிலேயே வந்து ராமராஜன் ஃபீல்ட் அவுட் ஆகலை, அவராக ஆக்கினார் ஃபீல்ட் அவுட்டு. அல்லது வந்து அவருக்கு வந்து போராத காலம் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டார் ஒரு கட்டத்தில். ஆனால் அவருக்கான ரசிகர்கள் இன்றைக்கும் இருக்காங்க. இது எப்படி சொல்கிறேன்னா, எங்கள் ஊர் செய்யாருக்கு வந்து காஞ்சிபுரத்துலேருந்து போகும்பொழுது தூசின்னு ஒரு ஊர் இருக்குது. இப்போ போனீங்கன்னா கூட ரைட் சைடில் இங்கேருந்து போகும்பொழுது ஒரு பழைய ராமராஜ், அது ரொம்ப ஏதோ ஒரு படம், நம்ம ஊர் நல்ல ஊரா அல்லது வேறு என்னன்னு தெரியல, அந்த போர்டே ரொம்ப பழசாகி போயிருக்குது. ஆனால் அந்த ராமராஜ ரசிகர் மன்ற அந்த போர்டு இன்னும் இருக்குது. அது காற்று மழைக்கெல்லாம் விழுந்துதா என்னன்னு தெரியல, மறுபடியும் எடுத்து நட்டு வச்சுக்கிறாங்களான்னு தெரியல. எனக்கு பெரிய ஆச்சரியமாக போச்சு. இந்த விழாவில் வந்திருந்த அத்தனை கூட்டமும் அப்படி ஒரு பெரிய இது. அதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருந்தார், என்னுடைய ரசிகர் சொந்தங்கள்லாம் அதில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை ஒரு விளம்பரமாக கொடுத்துருந்தார். அதை எல்லாம் வந்து மானசீகமாக ஏற்றுக்கிட்டு அப்படி ஒரு மக்கள் நாயகன், தன்னுடைய ஆதர்ச நாயகனாக இன்னும் அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்பொழுது ராமராஜனுக்கு எங்கே அவருக்கு வந்து அந்த சுழி சரியாக செயல்படாமல் போயிட்டதுன்னு தெரியல. வந்து ஒரு சொல்லுவாங்க இல்லைன்னா, அந்த சுழி நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு. ஒரு சாதாரண, அதாவது மதுரை மாவட்டம் மேலூரில் கணேஷ் தேட்டரில் டிக்கெட் கொடுத்திருந்த குமரேசன்ற ஒரு சாதாரண ஒரு பையன். அவர் என்னதுன்னா, அந்த சினிமா தேட்டரில் வேலை செய்கிறதுக்கான பெரும்பான்மையானவர்களுடைய காரணம் என்னென்னா, அந்த 80 காலகட்டங்களில் தொடர்ச்சியாக நீங்கள் படம் பார்க்கலாம், நீங்கள் அது எப்படி முடியும்னு தெரியல வந்து அப்படி ஒரு சினிமா மேலே ஒரு ஆசை. நீங்கள் பழம்பெரும் தயாரிப்பாளர், வசனகர்த்தா, இயக்குனர் கலைஞானம் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் வந்து, அவர் வந்து சினிமா பார்க்கணுன்றதுக்காகவே வந்து முறுக்கு விற்கிற பையனாக தேட்டரில் போய் வேலை செஞ்சிருக்காரு. முறுக்கு இது ரிப்பீட்டாக படம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் இல்லைங்களா? இப்போ மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு 4 நாளில் படத்தை தூக்கிறாங்களா அப்பெல்லாம் கிடையாது. ஒரு படம் 100 நாள் 200 நாள் ஓடும். 4 காட்சி என்ன ஆகும் பாருங்கள், மைண்ட் என்ன ஆகும்? ஒரே படத்தை நீங்கள் 4 காட்சி 100 நாள் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? அதுக்காக ராமராஜன் போய் ஒரு கவுண்டரில் டிக்கெட் கொடுக்குற ஒருத்தரா, டிக்கெட் கிழிக்கிற ஒருத்தரா, கொடுக்குற ஒருத்தர் கூட அதுலேயே கேட்டகரி இருக்குது. அப்படி இருந்த ஒருத்தர் சினிமா ஆசையினால் மேலூர்லேருந்து சென்னைக்கு வராரு. அவர் விருப்பப்பட்டது வந்து நடிகர் ஆகணும்னு கிடையாது, இயக்குனர் ஆகணும்னு. ரொம்ப முட்டி மோதி ஒரு கட்டத்தில் ராமநாராயணன் அவர்களிடம் போய் உதவி இயக்குனராக சேர்றாரு. சில படங்கள் ஒர்க் பண்ணுறாரு. ஒர்க் பண்ண பிறகு ராமநாராயணனுக்கே அவர் தெரிய ஆரம்பிக்குது, இவர்கிட்ட வந்து ஒரு நடிகருக்கான மெட்டீரியல் இருக்குது, இவர் வந்து ஆக்டர் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் மனசுக்குள்ளே ஓட்டிகிட்டு இருக்காரு. அந்த தான் நம்ம ஒரு நல்ல ஒரு அந்த படத்தில் கங்கை அமரன் அறிமுகப்படுத்துகிறாரு. படம் பட்டையை கலப்புது. அது முக்கியமான காரணம் வந்து 3 காரணம். ஒன்று வந்து யதார்த்தமான அந்த கதை, இன்னொன்று வந்து இளையராஜாவுடைய பிரமாதமான ஒரு மியூசிக், அதை தாண்டி என்னையா நம்ம ஊர் பையன் மாதிரி ஒரு பையன் ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு ஒரு மேக்கப் இல்லாமல் ஒரு தாயத்தை மாதிரி கட்டிக்கிட்டு ஒரு மாடு பால் கறக்கலை அப்படின்றதுக்காக அந்த மாட்டை வந்து பாட்டு பாடி பால் கறக்கிற ஒரு கேரக்டரு. அந்த கேரக்டர் பார்த்தவொடனே அத்தனை பேருங்க பார்க்குறவங்களாம் அடாப்ட் ஆகிடுது. அது காரணம் என்னென்னா, ஜோடனை இல்லாத ஒரு முகம், யதார்த்தமான ஒரு முகம், பார்த்து பழக்கப்பட்ட ஒரு முகம். அந்த படம் ஹிட் ஆகுது. ராமராஜனுடைய இயக்குனர் கனவு அப்படியே நடிகராக மாறுது. தொடர்ச்சியாக படங்கள் வருது, படங்கள் எல்லாம் ஹிட் ஆகுது. 100 நாள் படங்கள் ஆகுது. கிட்டத்தட்ட அவர் வந்து என்ன சொல்கிறது வந்து அந்த டைமில் பார்த்துக்கிட்டு இருந்த இப்போ எனக்கு தெரிஞ்சவங்களாம் அப்போ இருந்தவங்களாம் சொன்னது, லட்சிய நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன் மாதிரியே இருக்கார் இவர் அப்படின்னு அந்த இடத்துல வச்சு பார்த்தது வந்து ராமராஜனுக்கு அது ஒரு பெரிய பலமாக மாறுச்சு.
ஒரு வெள்ளி விழா நாயகனாவே இருந்திருக்கார்ல சார் தொடர்ந்து.
கண்டிப்பாக வந்து ஆமாம், திரும்ப திரும்ப. ஏன்னா இப்போ கூட அந்த சாமானியன் இதில் வந்து அழ ஆரம்பிச்சிட்டார் வந்து உணர்ச்சி வசப்பட்டு. ஏன்னா ஒரு இளையராஜா சார் இல்லைன்னா நான் இல்லை, அது உண்மையாக ஒத்துக்கணும். அதுக்கு ஒரு மனசு வந்து ராமராஜனுடைய படங்களுக்கு, பெரும்பான்மையான படங்களுக்கு இட்டு காரணம் வந்து இளையராஜான்ற அந்த இசைஞானியோடைய இசைதான் ஒரு காரணம். இங்கே ஒரு கங்கையமரம் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், என் கரகாட்டக்காரெல்லாம் ரொம்ப சீரியஸாலாம் நான் எழுதவே இல்லை, ரொம்ப தமாஷாக ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி எங்கள் அண்ணன்கிட்ட ரொம்ப பயந்து பயந்து ஏ இதெல்லாம் என்ன கதையா போயா அப்படின்னு போடான்னு அனுப்பிச்சிட்டார் என்ன. அப்புறம் கெஞ்சி அண்ணா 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 நீ கொஞ்சம் மியூசிக் போட்டுனா நல்லா இருக்குண்ணே, ஏதாவது ஒன்று போட்டு கொடுண்ணே அப்படின்ட்டு போய் கேட்டப்போ அவர் வேண்டா வெறுப்பாக ஹார்மோனி பெட்டி வச்சு போட்டார். நாங்களும் ஒரு தமாஷா பிக்னிக் போகிற மாதிரி தான் போய் எடுத்தோம். அது பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத ஒரு ஹிட் ஆகிடுச்சு அப்படின்னு. இதுதான் சினிமா. சினிமாவை நீங்கள் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. சினிமா வந்து யாரை அடாப்ட் பண்ணிக்கும், யாரை வெளியே தள்ளும் அப்படின்த்தையும் நம்ம முடிவு பண்ண முடியாது. எந்த படத்தை சினிமா ஓட வைக்கும், எந்த படத்தை வந்து கீழே தள்ளுன்னு முடிவு பண்ணவே முடியாது. நிச்சயமாக முடிவு முடியாது. அதான் சினிமான்னா ஆடியன்ஸ் தான். ஆடியன்ஸோடைய மனநிலை என்னன்னே தெரியாது. நீங்கள் மஞ்சுமல் பாய்ஸ் யாருன்னு நினச்சிருப்பாங்களா அன்றைக்கி வந்து? துளி கூட நினச்சிக்க மாட்டாங்க. அந்த குழுவே வந்து பேரதிர்ச்சியிலேருந்து இன்னும் மீண்டு வந்திருக்க மாட்டாங்க. அந்த ரஜினிகாந்த் நேற்று பார்த்துட்டார் வந்து அந்த படக்குழுவை. அன்றைக்கி நாம் பேசிகிட்டு இருந்தோம், அதை வந்து அவர் வந்து பார்க்கல அப்படின்னு அதை பார்த்துட்டார் வந்து. அதுக்கு அதே போல் தான் ராமராஜனுடைய அந்த கரகாட்டக்காரனுடைய இட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த இட்டு பட்டி தொட்டி எங்கே முடிச்சு கரகாட்டக்காரனுக்கு முன்னாடியே அவர் போய் என்னென்னா, ராமராஜனுடைய பெரிய ப்ளஸ் என்னென்னா, குக்கிராமம் வரைக்கும் போய் சேர்ந்த ஒரு நடிகருங்க வந்து.
ஆமாம் சார், அவருடைய படங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தாலே முக்கியமாக அந்த நிறைய கிராமப்புற கதாபாத்திரங்கள் தான் சார் ஏற்று நடிப்பார். அதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
அதுதான் சொல்கிறேன், சைக்காலஜிக்கு தான் ஒரு காரணம் வந்து. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாடு மேய்க்கிற ஒரு குறைவாக சொல்ல நான் வந்து ஒரு மாடு மேய்க்கிற ஒருத்தனுடைய மனநிலை என்ன இருக்கும், என்னையா காலத்துக்கு நம்ம வந்து காலைல மாட்டை ஓட்டுறோம், மேய்க்கிறோம், ஒரு பாறையிலையோ ஒரு மரத்து நிழல்லையோ உட்காந்துருக்குறோம், அந்த மாடு தண்ணி குடிச்சுதா மேய்ஞ்சுதா, அல்லது கழனியில் போய் வெள்ளை நிலத்தில் போய் ஏதாவது மேய்ச்சல போயிட போகுது, பக்கத்து ஊர் பக்கத்து அந்த கழனிக்காரன் திட்ட போகிறான், இந்த மணல்லேருந்து திரும்ப எடுத்துன்னு வந்து அந்த கொட்டகையில் அடிச்சுட்டு அடைச்சிட்டு மறுபடியும் படுத்துட்டு மறுபடியும் மாடு மேய்க்கிற வேலை, எல்லாருக்குமான வேலை, ரொட்டீனான வேலை.
அவனுடைய வேலையை ஒருத்தன் திரையில் கதாநாயகன் ஒருத்தன் பண்ணுறான்னு ஒன்று அங்கே தான் போய் ஜெயிக்கிறான் ஒரு ஹீரோ. ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு ஒரு இது பண்ணிக்கின்னு அசல் ஒரு மாடு மேய்க்கிற மாதிரி கேட்டால், ஏன் நம்பாலியா அது, நான் தான் அது அப்படின்ற இடத்துல தான் ராமராஜன் கொடி கட்டி பறந்தார். அதுதான் வந்து குக்கிராமம் வரைக்கும் சேர்ந்த ஒரு நாயகன் வந்து ராமநாராயணன் தான். எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருக்கு அடுத்துங்க. அதை சொல்கிறதுல எந்தவித மிகையும் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ரஜினி மற்றவர்கள்லாம் வந்து சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் வந்து ஒரு கடைக்கோடி எங்கேயோ ஒரு இடத்துல வந்து உண்மையை சொல்லணும்னா, அப்போ யாரோ சொல்லியிருந்தாங்க ஒருத்தர் வந்து ஒரு இன்டர்வியூவில், அவர் சினிமா வந்து அவங்க ஊருக்கு வந்த காலகட்டங்களில் அப்போ தான் புதுசாக தேட்டர் திறக்கிறாங்க. நான் சொல்கிறது ஒரு 50களில் போய் ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற பையனாக போய் உட்காந்துருக்கும்போது ஸ்க்ரீனில் குதிரை ஓடி வரதை பார்த்துட்டு ஒரு 4-5 பசங்க நம்ம மேலே தான் குதிரை வருதுன்னு ஓடி வருதுன்னு சொல்லி தேட்டரை விட்டே ஓடி போயிட்டாங்களாம். அப்படி இருந்த ஒரு கடைக்கோடி ஒரு ரசிகனுக்கும் போய் சேர்ந்த ஒரு கதாநாயகன் தான் ராமராஜன்.
சினிமா மீது இவ்வளோ ஒரு காதல், அதையும் தாண்டி சினிமாவில் கூட நடித்த ஒரு நடிகை மீது ஒரு காதல். நான் யாரை கேட்குறேன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ அந்த ஒரு காதல் மலர்ந்தது எப்படி சார் ராமராஜனுக்கும் நளினிக்கும்?
இல்லை, அந்த காதல் பற்றி நளினி கூட 2-3 பேட்டிலாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஏன்னா அவங்களுக்குள்ளே என்ன ஒரு மனஸ்தாபமோ பிரிவினையோ அதை தாண்டி பிரிஞ்சுட்டாங்க, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறது கிடையாது. அதை தவிர 2 குழந்தைங்களையும் வந்து நளினி மிக பிரமாதமாக படிக்க வச்சு கட்டி கொடுத்து சிஏ படிக்க வச்சு ஒரு பெரிய ரேஞ்சில் கொண்டு வந்து ஒரு பெண்மணியாக நின்று ஒரு நடிகையாக இருந்து டிவி சீரியலில் நடித்து அந்த திருமணத்துக்கு ராமராஜன் வந்து ஒரு அப்பாவாக வந்து வாழ்த்தி அவருடைய மகள் அப்படி வந்து தன் அப்பா வந்து புகழ்ந்து பேசி, ஏன்னா எப்படியெல்லாம் ட்ரெஸ் சென்ஸ் இருக்கணும், எப்படியெல்லாம் நடக்கணும், எப்படியெல்லாம் பேசணும்னு தன் அப்பாவுக்கு வந்து இந்த பொண்ணு தான் சொல்லி கொடுத்துருக்குது. அதாவது ராமராஜனுக்கு நளினிக்குமான அந்த புரிதல் பிரிவினை ஏதோ ஒன்று அவங்களுக்குள்ள அது பர்சனல் அது. ஆனால் இதை லவ் பண்ண மேட்ரு எப்படின்னா, இவர் ராமநாராயணன் கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருக்கும் பொழுது நளினி ஒரு படத்தில் நடிக்கும் பொழுது இந்த ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து ஜிகு ஜிகுன்னு அந்த ஜிகுனா மாதிரிலாம் இருக்குங்களா, அதெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுற ஒரு இது, அது சரியாக இருக்குதா, அதை அநேகமாக காஸ்டியூம் கண்டினியூட்டி பார்க்குறவராக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படி இது பண்ணும்போது அதோடு சேர்த்து ஒரு லவ் லெட்டரையும் வச்சு விட்டார் அவர்.
இந்த 90s கிட்லாம் வந்து டைரிக்குள்ளே லவ் லெட்டர் வச்சு கொடுத்துருவாங்க சார், அது மாதிரி
இவர் 90s kid இல்லை, 70s kid இவர்.
70s kit.
அப்போ அந்த ஆமாம், அது சம்பவம் நடந்தது தானே 90s இருக்கலாம். அப்படி கொடுத்த உடனே அவங்க எடுத்து படிச்சுட்டு அது கொஞ்சம் பெரிய பெரிய அதிர்ச்சியாகி அதுக்கப்புறம் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் அவங்களுக்கு முதல்ல லவ் வர காணோம். அப்புறம் இவர் மறுபடியும் போயிட்டு, ஏன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு இல்லைங்களா. ஒரு கிராமத்துலேருந்து வந்து நாம் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறோம், ஒரு கதாநாயகி இவ்வளோ அழகாக இருக்கிறாங்க, அவங்க தொடர்ச்சியாக படம் பண்ணுறாங்க, அந்த கதாநாயகி நம்ம காதலிச்சா அவங்க காதலை ஒத்துப்பாங்களா, இந்த மாதிரியான பல கேள்விகள்லாம் இருந்தது. இவங்களுக்கு என்னென்னா ஒரு யதார்த்தமான ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், ஒரு மனிதர் ஒரு விஷயத்தை வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்குறாரு, அதை வந்து வேறு விதமாக கேட்காம ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு நியாயமான முறைன்னு கூட அதை சொல்லலாம். வந்து நீ என்னை கட்டிக்கிறியா அப்படின்னு கேட்குறதுக்கும் லவ் லெட்ரு கொடுத்து விருப்பம் இருந்தால் உங்கள் லவ் சொல்லுங்கன்ற மாதிரி அவர் சொன்னப்போ இவங்களுக்கும் அந்த லவ் வந்து அப்போ என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வீட்டுக்கு வந்து முறைப்படி பொண்ணு கேட்கணும் அப்படின்னு. அந்த இடத்தில் ராமராஜன் அவமானப்படுத்தப்படுகிறார் நளினி வீட்டாரால். ஏன்னா அவங்களுக்கு வந்து நளினி வந்து நடிக்க வந்திருக்காங்க, தொடர்ச்சியாக படம் பண்ணுறாங்க, காசு கிடைக்குது. அதை திடீர்னு கல்யாணம்னு சொன்னால் அந்த கேரியர் முடிஞ்சு போய்டும் இல்லைங்களா, பிரேக்கப் ஆகிடும், காசு வராது அப்படின்னு இவரை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி நளினி எதிர்க்கு விரட்டி விட்றாங்க. அதில் என்ன ஆகிடுது, சினிமா மாதிரியே அதீதமான காதல் வந்துடுது. ஒரு அப்படியே குனிஞ்ச மணிக்கு வராரு. எங்கேயோ மேலூரில் பிறந்த ஒருத்தர், ஒரு டிக்கெட் கொடுத்த ஒரு நபர் ஒரு வீட்டில் போய் பொண்ணு கேட்குறாரு, தைரியமாக கேட்குறப்போ அவரை வந்து கேவலமாக திட்டி அசிங்கப்படுத்தி பொண்ணு எதிர்க்கணுன்னே அந்த அப்போ தான் நளினி முடிவு பண்ண, கட்டினா இவரை தான் கட்டுவேன், என்ன வேணாலும் மாற்றுங்க நீங்கள் அப்படின்னு உறுதியாக இருந்து அந்த காதல் வந்து பத்திரிகைகளில் பரபரப்பாக பேசப்பட்டு அப்புறம் வந்து உறுதியாக நின்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் திருவேற்காடுல வந்து கோவில் கருமாரியம்மன் கோயிலில் அந்த திருமணம் நடந்தது. அந்த காலகட்டங்களில் பெருசாக அந்த போஸ்டராக பேப்பருடைய தலைப்புச் செய்தியெல்லாம் வந்து வந்திருந்தது. வந்து
சினிமா ஒரு பக்கம், தன்னுடைய பர்சனல் லைஃப் அது ஒரு பக்கம், இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நடிகர் அப்படின்னு எடுத்துட்டாலே இவர் எப்போ அரசியலுக்கு வருவார், எப்போ கட்சி தொடங்குவார் அப்படின்னு ஒரு கேள்விதான் இருக்கும். அந்த வகையில் ராமராஜனும் அவருக்கான ஒரு அரசியல் பணி அந்த அரசியலுக்குள்ளே வந்தது சார், அதை பற்றி.
அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா கரகாட்டக்காரன்ற ஒரு படம் தாங்க. கரகாட்டக்காரன் வெற்றிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓடிச்சு அந்த படம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. கரகாட்டக்காரன் படத்துக்கு அப்புறம் ராமராஜன் செல்கிற இடமெல்லாம் வந்து பெரும் கூட்டம். உங்களுக்கு ரஜினியை தாண்டி ஒரு ரூபாய் அதிக சம்பளம் வாங்குறாரு, அதிக சம்பளம் கொடுக்குறாங்க, கால் ஷீட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது வந்து சூப்பர் டூப்பர் டூப்பர் ஹிட் அந்த படம் அப்படி போயிட்டுருக்கு. ஏவிஎம்மில் ஒரு பட பூஜை, இவர் வராரு, இவருக்கு பின்னாடி 300 பேர் வராங்க. அப்போ என்னென்னா IS உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து அப்போ அடிக்கிறாங்க, இவருக்கு வந்து இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, எல்லாத்தையும் சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்போது நோட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் அரசியலுக்குள்ளே ஒரு வாரான்னு பத்திரிகையாளர்லாம் கேட்குறாங்க. எனக்கு அரசியல் சம்மந்தம் கிடையாதுங்க, வண்டி நல்லா ஒழுங்காக போயிட்டுருக்கு, நான் பாட்டு இதுவாகிட்டுருக்கேன்னு. எம்ஜிஆரை தன்னுடைய மானசீக குருவாக வைத்து எம்ஜிஆருடைய மேனரிசத்தை திரையில் காட்ட ஆரம்பிக்கிறாரு. இவர் வந்து எல்லாரும் எம்ஜிஆரை பின்பற்றி வரவங்க தான். இப்போ இருக்கிற இளைய தலைமுறை எப்படி ரஜினியை சொல்லிகிட்டு இருக்காங்களோ அது மாதிரி வராரு. அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் வந்து ஆட்சிக்கு வருகிறாங்க. அவங்க கூட வந்து அந்த கட்சியில் இவர் இணையிறாரு. அப்போ இணையும் பொழுது இதே போல் ஒரு எம்பி எலெக்ஷனில் திருச்செந்தூர் தொகுதியை இல்லைம்மா எனக்கு சரிப்பட்டு வராதுன்னு அவங்ககிட்ட மறுத்து பேசக்கூடாது.
பிடிங்க நீங்கள் அப்படின்னு கொடுக்குறாங்க. திருவாடனை தொகுதி எப்படி கருணாஸுக்கு கிடைச்சதோ அதே போல் திருச்செந்தூர் தொகுதி எதிர்பாராமல் ராமராஜனுக்கு கிடைச்சது. மாபெரும் வெற்றி பெறுறாரு. வெற்றி பெற்ற உடனே போகிற இடம் முழுக்க வந்து அவ்வளோ ஒரு செல்வாக்கு அந்த தொகுதியில். அடுத்த எம்ஜிஆர்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதையும் ரிப்போர்ட் போகுது அந்த அம்மாவுக்கு, ஜெயலலிதா அம்மையாருக்கு. இவர் வந்து அடுத்த எம்ஜிஆர்ன்றாங்க, அடுத்த புரட்சி தலைவர் இருந்தாங்க, பொன்மனச்செம்மல்ன்றாங்கன்னு உடனே அவங்க கொஞ்சம் கடுப்பாகிறாங்க. ஆக தான் செய்வாங்க அந்த இடத்துல யார் இருந்தாலும். இது ராமராஜன் தகவலாக போய் அதோடைய அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், ரசிகர்கள், சம்மந்தப்பட்டவர்கள்லாம் சொல்ல, எப்பா இதெல்லாம் வந்து பேனர்களெல்லாம் கழட்டுங்க, நீங்கள் அதெல்லாம் வைக்காதீங்க, உங்களுக்கு மனசுக்குள்ளே இருந்துன்னா மனசோட வச்சுங்க அப்படின்னு அது அப்படி அந்த விஷயமா போய் சேருது. அப்போ இவர் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு நம்ம கூல் ஆகுறாங்க. கூல் ஆனவுடனே அந்த தொகுதிக்கும் பண்ணுறாரு அவர். அந்த தொகுதியை ஜெயிச்சதுக்கே காரணம் வந்து ஒரு கிரேஸு, அதை தாண்டி நாடார் சமுதாய, நம்ம சமுதாயத்துலேருந்து இப்படி ஒரு ஹீரோவா அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி அதிலேருந்து சரத்குமார், அப்புறம் வந்து லெஜண்ட் சரவணா எல்லாரும் வந்திருந்தாலும் வந்து அது முதல் இதுவாக எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடியே இருந்திருக்காங்க. ஒரு மாபெரும் ஒரு என்ன சொல்கிறது, ரஜினியை தாண்டி ஒரு கிரேஸ் உள்ள ஒரு நடிகராக நம்ம ஊருக்காரர், நம்ம ஜாதிக்காரர் இருக்காருன்ற அந்த பாசம்தான் அவர் திருச்செந்தூரில் அவ்வளோ பெரிய மாபெரும் வெற்றி பெற்றார். ரெண்டாவது அவருடைய அந்த ஓட்டு சேகரிப்பு வந்து நான் பட்டி தொட்டி எங்கும் அந்த அந்த எம்பி தொகுதியில் இருந்த சின்ன சின்ன கிராமத்துக்கெல்லாம் போயிருக்கேன். பெரும்பாலும் வந்து ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு ஓட்டு கேட்க போகிறாங்கன்னா அந்த ஊரில் வந்தாங்க ஒரு 25 வீடு தான் இருக்குது, வேணாங்க அப்படியே போயிடலான்னுவாங்க. ராமராஜன் 10 வீடு இருந்தால் கூட அங்கே போய் நான் கேட்பேன். அது என்னென்னா ஒரு 5 கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்கும். 10 வீடு இருந்தால் கூட நான் போய் கேட்பேன்னா அதுதான் ராமராஜன் பெரிய செல்வாக்காக மாறிச்சு. அதன் பிறகு அரசியலில் அவர் ஒரு பெரிய இடத்துக்கு வருவார். அவருக்கு அடுத்து எம்எல்ஏ இதில் சட்டமன்ற தேர்தல் நிற்க வச்சு அவர் மினிஸ்டர் ஆவார் அப்படின்ற பேச்சுவார்த்தையில் இருந்தப்போ கொடுக்கறதுக்கும் அந்த அம்மையார் வந்து ஆசைப்பட்டிருந்தார். எதிர்பாராமல் ஒரு விபத்து நடக்குது. அவர் ஒரு கார் விபத்து. ஏறக்குறைய அவருடைய கதை முடிஞ்சு போச்சுன்னு எல்லாரும் முடிவு பண்ணுறாங்க. குத்துயிரும் கொலையோரமாக கிடக்கிறார் அவர். இவங்களுக்கு வந்து ரிப்போர்ட் போகுது ஜெயலலிதாவுக்கு, அவர் எப்படியாவது நீங்கள் உயிர் பிழைக்க வைக்கணும், அதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன். எவ்வளோ மருத்துவம் என்ன செலவானாலும் சரி ராமராஜன் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு அந்த அம்மா ஒரு உத்தரவு போடுறாங்க. அப்படி இப்படி குப்பி அள்ளி மர மாதிரி அள்ளி போகிறாங்க. அவரை கொண்டு வந்து அப்படி வச்சுருந்து பல வருடக்கணக்கில் வச்சுருந்தவரை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு திரும்ப கொண்டு வராங்க. அதுதான் பார்த்திங்கன்னா அந்த தாடக்கடெல்லாம் போயிட்டு அப்படியே உரு குழஞ்சி போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் அவர் புரிஞ்சுக்கிட்டார், என் உயிரை மீட்டு தந்த காப்பாற்றி தந்த தெய்வம் அப்படின்னு ஜெயலலிதா வந்து உண்மை மானசீகமாக வந்து நெடுஞ்சானா போய் காலில் விழுந்து கதறாங்க.
நல்லா இருக்கிறீங்களா? ஒழுங்காக பார்த்துங்க உடம்ப, நல்லா இருங்க, கட்சி பணிலாம் இருக்கட்டும், உடம்பை நீங்கள் பார்த்துங்க, என்ன வேணாலும் என்கிட்ட கேளுங்கன்னு அந்த அம்மா சொல்லும். அதுக்கப்புறம் பட வாய்ப்புகள் ஒரு கட்டத்தில் வந்து மீண்டு வந்துட்ட பிறகு நிறைய கேரக்டர் ரோல் வந்தது.
அதான் சார் இப்போ எனக்கு கேள்வி. ஏன்னா சினிமாவில் ஒரு உச்சம் தொட்டாச்சு, மக்கள் மனசில் இடம் பிடிச்சாச்சு. அரசியலில் காலெடுத்து வச்சு உடனே அவருக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் எம்பி ஆயிட்டாரு. அப்பவும் மக்கள் மனசில் எல்லாமே இடம் பெற்றாச்சு. இப்படி அரசியல் சினிமா அப்படின்னு தொடர்ந்து அவரோட வாழ்க்கை வந்து அடுத்த லெவல் போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக அந்த ஒரு விபத்து நடக்குது. இப்போது இதனால தான் சார் அவருக்கு வந்து பட வாய்ப்புகள் வர கம்மியாச்சா, இல்லை ஏன் அதுக்கப்புறமா அவருடைய மார்க்கெட் வந்து சரிஞ்சுது?
இல்லை, இந்த நேரத்தில் நான் இதுக்கப்புறம் வந்து மீண்டு வந்துட்டார். வந்துட்ட பிறகு ராமராஜனுக்கான கிரேஸ் இருக்குது. ஆனால் கதாநாயகனாக எடுத்து சில படங்கள் நடிக்கிறாரு, ஓடலை. ஒரு 2-3 படங்கள் ஓடலை. அப்போ கேரக்டர் ரோல் பண்ணுங்கன்னு வருது. அவர் ஒரு கொள்கையாக வச்சுருக்காரு. என்னென்னா 50 படம் நான் வந்து ஹீரோவாக நடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கேரக்டர் ரோல் பண்ணுவேன், அதில் நான் தெளிவாக இருக்கிறேன்றார். எனக்கு 2002 நான் ஒரு வாரப்பத்திரிகையில் வேலை பார்த்துட்ருக்கேன். நானும் ஃபோட்டோகிராஃபர் சித்ராமணி சாரும் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு போகிறோம். என்னென்னா அவர் சித்ராமணி சார் சொல்லிட்டார், தலைவர் ராமராஜன் இன்டர்வியூ நம்ம பிடிச்சிடுவோம், ரீஎன்ட்ரியாக வராரு, படம் பேர் வந்து வேலா, ஜோடி வந்து ரோஜா, நகரி தொகுதியுடைய எம்எல்ஏ ரோஜா, இந்த உறவின் முறை நாடார்கள்லாம் சேர்ந்து ஃபண்டிங் போட்டு இவருக்கு வந்து படம் எடுத்து தராங்க. பார்த்தா உள்ளே நாங்கள் போய் பார்த்தோம்னே ஒரு டவுசர் போட்டுக்கிட்டு ஒரு பேப்பரை விரிச்சிட்டு அதில் படுத்துட்டு இருந்தார். ஒரு அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் நான் சொன்னதை ஞாபகப்படுத்துவேன். அதே ஏவிஎம்குள்ளே கரகாட்டக்காரன் பிறகு வராரு, அவர் பின்னாடி 300 பேர் வராங்க. அதே கதாநாயகன் ஒரு ஃப்ளோரில் ஒரு ஓரமாக பேப்பரை போட்டு அடுத்த ஷாட் வேறு ஏதோ ஷாட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அடுத்த ஷாட் கூப்பிட்ற வரைக்கும் நான் படுத்துக்கிட்டு இருக்கேன்னு. அப்புறம் இவர் போய் எழுப்பினோடனே வந்து இதுவாகிடுச்சு. அப்புறம் பேட்டி வேணாண்ணே அப்படின்ட்டு அந்த படம் முடிக்கிட்டோம் போயிட்டு அந்த படம் அப்படியே ட்ராப் ஆகி போச்சு, அது நின்று போச்சு என்ன காரணத்தால். அப்புறம் வந்து இவருக்கு வந்து கதாநாயகனாக வச்சு எடுத்தால் ரிஸ்க்குன்ட்டு நிறைய பேர் கூப்பிடல. நிறைய கேரக்டர் ரோல் முடியவே முடியாத அடம் பிடிச்சி ஒரு கட்டத்தில் வந்து ஃபைனான்சியலாக சிக்கல் ஏற்பட்டது ராமராஜனுக்கு. பொருளாதார நெருக்கடி, பண நெருக்கடி ஏற்பட்ட பொழுது நிறைய ஆஃபர் வருது. நிறைய தெரிஞ்ச அவருக்கு வெல்விஷர்ஸு, அவருடன் நடித்த சக நடிகர்கள், அப்புறம் அந்த நடிகர் ரேகா கூட ஒரு தடவை ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். நான் கூட ஃபோன் போட்டு, ஏன்னா அவங்களும் ஜோடியாக நடித்த படங்கள்லாம் உண்டு, உங்கள் முடிவை கொஞ்சம் மறுபரிசீலனை செய்யுங்களேன்னா, இல்லை இல்லைம்மா, என் முடிவில் தெளிவாக இருக்கிறேன், நான் வந்து கூழே குடித்தா கூட சரி 50 படம் ஹீரோவை பண்ணிட்டு தான் 51வது படம் என் படம் கேரக்டர் ரோல். அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் ஒன்று சொல்லணும்னா, இவர் போரூர், சென்னை போரூர் பக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சின்ன சிங்கிள் பெட்ரூமில் வாடகைக்கு இருந்திருக்கார். அப்போ அவரே ஒரு அசிஸ்டன்ட் மட்டும் வச்சுருந்துக்கிறாரு. வச்சுருந்தவொடனே வெளியே அயன் பண்ணுறதுக்கு அயனிங் கடையில் எடுத்து போய் துணி எடுத்து போய் கொடுப்பாங்களாம். ஒரு 3 நாள் 4 நாள் 5 6வது நாள் அந்த அயன் பண்ணுறவர் கேட்டிருக்காரு, என்னையா ஒரே ராமராஜன் சட்டையாக எடுத்துன்னு வந்திருக்கிற அப்படின்னு. உண்மையாக நடந்ததாங்க இது. இது வந்து அண்ணா இது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு, சரி எதுவும் அவர்கிட்ட சொல்லாத, சொன்னியது நான் எதுவும் சொல்ல, நான் சட்டை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன்னு. அப்புறம் ஏதோ ஒரு ஷூட்டிங்க்கு எங்கேயோ கிளம்புறதுக்கு ஒரு விழாவுக்கு போகிறதுக்காக ஒரு கார் வந்துருக்குது. அந்த காரில் போனோன்னே அந்த அயனிங் கடையாண்ட அப்படி நிறுத்தி நிற்கிறாரு. நிறுத்தினோடனே கண்ணாடி இறக்கிட்டு, இந்த பையன் கொடுக்குற சட்டை ராமராஜன் சட்டை, நான் தாங்க ராமராஜன். அவர் பதறி போய் வந்து, சார் என்ன சார் நான் உண்மை யதார்த்தமாக கேட்டேன் சார், நீங்கள் இருக்கிறது தெரியாது, அப்படி அந்த குடியிருப்பில் இருக்கிறது கூட யாருக்கும் தெரியாது. அதான் அந்த என்ன சொல்கிறது, இவர் அந்த மறுத்த அந்த கேரக்டர் ரோல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ராஜகிரனுக்கு போய் சேர்ந்துருக்குது. இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் போயிருக்குது. ஓகே, சாமானியன் 49வது படமாக அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கார். எந்த அளவுக்கு அது ஹிட் ஆகுன்னு தெரியல. மேபி சினிமாவை நம்ம கணிக்க முடியாது. நம்பிக்கையோடு நடிச்சிருக்காரு. ம் ம்
சார் கணிக்க முடியாது, ஓகே. பட் அந்த படம் ஒரு வேளை ஹிட் ஆகி அவருக்கு வந்து ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்தா அப்படின்னா திருப்பியும் அவர் வந்து இப்போ மக்கள் அந்த டைமில் அவரை கொண்டாண்ட அதே ஒரு கிரேஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் இப்பயுமே?
இல்லை, அப்படி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது ஒரு மேஜிக் தான் அது. இன்றைக்கி சினிமாவே வேறு மாதிரி மாறி போயிருக்குதுங்க. அவருடைய ரசிகர்கள் அன்றைக்கி நான் சொன்னேன் இல்லைங்களா, அதில் யாரும் 2K kids கிடையாது, 90 கிட்ஸ் கூட கிடையாது, எல்லாம் வந்து 70, 60 கிட்ஸ் தான் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. இவங்க மட்டுமே முடிவு பண்ணி அந்த படத்தை ஓட வச்சுருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை ஏதாவது அந்த 2K கிட்ஸுக்கு அவருடைய ஏதாவது அந்த படத்தில் ஏதாவது ஒரு மேஜிக் இந்த பிடிக்கிற மாதிரியான ஒரு சீன் வச்சுருந்தாங்கன்னு வச்சுங்க, அது கனெக்ட் ஆகி போச்சுன்னா இந்த கண்மணி அன்போட சாங் எப்படி கொண்டாடிட்டாங்க அது மாதிரி ஒருவேளை அப்படி கனெக்ட் ஆகிடுச்சுன்னா உண்மையிலே அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கு ராமராஜனை கையில் பிடிக்க முடியாது.
பார்ப்போம் சார். அதாவது 50வது படத்துக்கு அப்புறமா அதோட ரிசல்ட் வச்சு மக்கள் நாயகன் திருப்பியும் மக்கள் நாயகன் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறாரு அப்படிங்கிறத இன்னொரு நேர்காணல் நம்ம பேசலாம். பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.